அந்த அண்ணா மாதிரி சீமான் ஒரு பலமான ஒரு ஆளுன்னு தெரிஞ்சுட்டு தான் sivakarthikeyan நேற்று வந்து சீமானை போல்டாக வந்து நின்று பார்த்து போட்டோலாம் போட்டு சமூக வலைத்தளங்களில் உலகம் ஃபுல்லாக உள்ள ஈழத்தமிழர்கள் சிவகார்த்திகேயனை கொண்டாடுறாங்க.
நடிகர் விஜய் அவர்கள் மறைமுகமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தர வாய்ப்பு இருக்கா? இல்லை அவருடைய ஓட்டாச்சு போகுமா சீமானுக்கு?
விஜய்க்கு ஓட்டுங்கிறது வந்து விஜய் நிரூபித்தவர் அல்ல. விஜய்க்கு ஓட்டுன்னு பேசுறதெல்லாம் பைத்தியகாரத்தனம்.
பட் விக்கிரவாண்டியில் அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருப்பதாகவும் சொல்லப்படுது.
ரசிகர் வேற, ஓட்டு வேற. நானும் சிவாஜி ரசிகன் தான். ஆனால் ஐயா மூப்பனார் காமராஜ் ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணேன். உதயநிதி ஸ்டாலின் நெருக்கடி இருக்குன்னு தெரிஞ்ச முறம் சிவகார்த்திகேயன் வந்து பார்த்துட்டாருன்னு சொல்லும்போது அதற்கு ஒரு ப்ளஸ் வந்து சினிமா ரீதியாகவும் சிவகார்த்திகேயனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சீமானே சொன்னார், என்னை சந்திக்கிறதுக்கு என் தளபதிகள் நிறைய தம்பிமார்கள் இருக்காங்க, நான் உங்களுக்கு சினிமா மார்க்கெட்டிங்கில் அது தேட்டர் எங்கே இருக்கனால பாதிக்குங்கனால வேண்டான்னு சொன்னேன். ஆனால் அதே மாரி சிவகார்த்திகேயன் வந்து சந்திச்சிருக்கிறாருன்னா
விஜயோட இடத்தை பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் சிவகார்த்திகேயனோடைய மூவ் எல்லாமே இருந்துட்டு வருது. இன்னையில சீமானோட சந்திப்பு வந்து விஜய்க்கு கோவத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் தான் வளர்றதுக்கு தானே முயற்சி பண்ணுறாங்க.
பட் இங்கே கூட்டணின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்குல்ல.
தாக்கு தானே போயிட்டுருக்கு. விஜய் அதை ஒன்றும் சொல்லலையே, அது பிகைண்ட் சீன் தானே போயிட்டுருக்குது.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம்யூனிஸ்டுக்காக நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒரு பக்கம் அதிமுக புறக்கணிச்சிருக்காங்க, இன்னொரு பக்கம் வழக்கம் போல தனித்து நாம் தமிழர் கட்சி சந்திக்கிறாங்க. இந்த முறை வாக்கு வங்கி உயர வாய்ப்பு இருக்கா? எவ்வளவு உயரும்?
சீமான் இன்னும் களத்துக்கு பிரச்சாரம் போகலை. அங்கே எந்த வகையில் பொலிட்டிக்ஸ் போகுதுங்கிறத பார்த்து தான் அதை நாம் உறுதியாக சொல்ல முடியும். பட் திமுக வந்து 2021 அவங்க ஒரு 49% வாக்கு எடுத்தாங்க. இன்றைக்கி ஆளுங்கட்சி அதிகார பலம், அவங்க வந்து 50% வாக்குக்கு மேலே திமுக எடுத்துருவாங்க. அது போட்டி இல்லாத களம்னு தான் நான் பார்க்குறேன். இதுதான் களம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு தான் நாம் தமிழரோட எழுச்சியை சொல்ல முடியும். வாய்ப்பு இருக்குது. பட் களத்தின் தன்மை எப்படி போகுது, அங்கே உள்ள பொசிஷன் என்ன, போலரைஸ்ட் ஆகுதா, பொலிட்டிக்கலாக போகுதா, மாற்றத்துக்காக போகுதா, இதெல்லாம் நாம் பார்த்து தான் நாம் தமிழரை பற்றி அறுதிட்டு உறுதியாக கூற முடியும்.
கேஸ்ட் போலரைசேஷன் சொல்ல வரீங்களா?
காஸ்ட் போலரைசேஷன் இருக்குன்னு பயந்து தான் எடப்பாடி களத்துக்கு வரல.
ஓகே, அந்த ரீசன் அப்போ இருக்கு களத்தில் அந்த ஒரு
பெண்ணகர மாதிரி ராமதாஸ் எமர்ஜ் ஆயிடுவாருன்னு தான் ரெட்டையில களத்துக்குள்ளே வரல. பெண்ணகர நிலைமை வந்துடக்கூடாது. வன்னியர்கிட்ட எடப்பாடியில் 45,000 ஓட்டு லீடுங்க இருக்குது, இந்த கெயின் வந்து போயிடக்கூடாது. அவர் கெயின் பண்ண ஒரே இடம் வன்னியர் மட்டும்தான். வன்னியர் மட்டும்தான். வன்னியர் இப்போ அம்பாசங்கர் கமிஷன் படி 13% இருக்கிறாங்க. பெரிய ஜாதி, அந்த ஜாதியில் கெயின் பண்ணிட்டார் அந்த 10.5 வச்சு. அது மீண்டும் ராமதாஸ்கிட்ட கோட்டை விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் களத்துக்குள்ளே அவர் வரல. நமக்கு இந்த இடம் எப்படி மக்கள் வாக்களிக்க போகிறாங்கங்கிறத களத்தில் ஒரு ஸ்டடி பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்.
ஓகே, கேஸ்ட் போலரைசேஷன் ஆயிடுச்சுன்னா ஒருவேளை நாம் தமிழருக்கு பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்போ?
அது எப்படி இருக்குங்கிறத நான் பார்த்துட்டு சொல்கிறேன்.
Okay sir. நடிகர் விஜய் அவர்கள் மறைமுகமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தர வாய்ப்பு இருக்கா? இல்லை அவருடைய ஓட்டாச்சு போகுமா சீமானுக்கு?
விஜய்க்கு ஓட்டுங்கிறது வந்து விஜய் நிரூபித்தவர் அல்ல. விஜய்க்கு ஓட்டுன்னு பேசுறதெல்லாம் பைத்தியகாரத்தனம்.
பட் விக்கிரவாண்டியில் அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருப்பதாகவும் சொல்லப்படுது.
ரசிகர் வேற, ஓட்டு வேற. நானும் சிவாஜி ரசிகன் தான்.
ம் ம்
ஆனால் ஐயா மூப்பனார் காமராஜ் ஆட்சி அமைக்கிறதுக்கு தான் நான் ஒர்க் பண்ணேன். அண்ணன் சிவாஜி எங்கிருந்த வந்தால் சொர்க்கம், ஒரே நாளில் 2 படத்தை விட்டு எந்த நடிகரால் 100 நாள் ஓட சாதனை பண்ண முடியும் அப்படின்னு தான் பேசுவேன். ஒரு சத்யராஜி பாலைவன ரோஜாக்கள், விடிஞ்சா கல்யாணம் சத்யராஜிக்கு போச்சு. அப்போ நம்ம இந்த மாதிரி தான் சிவாஜிக்கு பெருமைகளை பேசுவேன். ஆனால் சிவாஜி கட்சி ஆரம்பிக்கும் போது காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு சொன்னேன். மூப்பனார் ஜெயிக்கணும்னு தான் நம்ம நின்னோம். ஸோ நடிகர்கள் ரசிகர்கள் வேற, கட்சி வேற. விஜய் கட்சி ஆரம்பித்து அவர் பலத்தை நிரூபித்தாதான் விஜய்க்கு கட்சிக்கு பலம் என்னன்னு தெரியும். மற்றபடி விஜய்க்கு கட்சிக்கு பலம் எங்கேருந்து வருது? ரசிகர்கள் இருக்காங்க, அபிமானிகள் இருக்காங்க, அவங்கெல்லாம் ஓட்டர்ஸாங்கிறது ஓட்டு போட்டால் தான் தெரியும். விஜய்க்கு ஒவ்வொரு முடிவுக்கும் அவங்க ரசிகர்கள் வந்து மாறுபட்ட முடிவாக இருக்கும். எனக்கு இப்போ சிவாஜி ரசிகர்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தால் கூட பேங்க் மோகன் ஒரு சிவாஜி ரசிகர் தான், அவர் எம்ஜிஆர் தான் ஆதரிப்பார். ஏன்னா எம்ஜிஆர் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணுங்கிற ஒரு இஷ்யூவை சொன்னவர். கோபால் வந்து எம்ஜிஆர் தோக்கணும்னு எம்ஜிஆருக்கு எதிராக தான் ஓட்டு போடுவார். அப்போ நீங்கள் விஜய் ஒரு ஃபோல்ஸ் ஆகி அவர் ஒரு கட்சியோட கூட்டணி போனாலோ சபார்டினேட் ஆட்டோ, அல்லது அவர் தனியாக நின்று விஜயகாந்த் மாதிரியோ அல்லது சரத்குமார் மற்ற நடிகர்கள் மாதிரியோ சபார்டினேட்டாக நின்று ஒரு சீட்டுகள் கணிசமாக வாங்கிக்கிட்டு நின்னாலோ தான் விஜய்க்கு தாக்கம் என்னன்னு சொல்ல முடியுமே தவிர ரசிகர்களை வச்சு ரசிகர்களெல்லாம் ஓட்டர்னு பேசுகிறது அரசியல் அறிவில்லாத அரசியல் விமர்சகர்கள் அதை பேசலாம். நான் அதை பேச தயாரில்லை.
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பொழுது விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார், எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த தடவையும் வந்து அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு, யாருக்கும் ஆதரவில்லை சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் மைக் சிம்பிள் வந்து போட்டு ஆதரவு கொடுத்திருந்தாரு என்டிகேவுக்கு. அதே மாதிரி இந்த தடவை வாய்ப்பு இருக்கா? ஏதாவது சிங்கிள் வர்றதுக்கோ ஏதாவது சான்சஸ் இருக்கா?
மைக் சின்னம் போட்டு விஜய் கொடுத்தது விஜய்க்கு லாபம்தான், சீமானுக்கு லாபம் தான். அது நானே சொல்லியிருக்கிறேன். விஜய்க்கும் சீமானுக்கும் காமன் சிம்பதைசர்ஸ் இருக்கிறாங்க. அப்போனா தலித் கிறிஸ்தவர்கள் வந்து ராகுல் காந்திக்கு ஜெயித்திருவார் ராகுல் காந்தி, நீங்கள் சீமானுக்கு போடுங்கலாம் கேன்வாஸ் பண்ணதாட்டு ராதாபுரம் தொகுதியிலலாம் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அது ஓரளவு சீமானுக்கு பலன் கொடுத்தது. அதே மாதிரி விஜய்க்கும் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள வேலுப்பிள்ளை பிரபாகரன் சீமான்னு உலக அளவில் உள்ள தமிழர்கள் அவருக்கு சினிமாவுக்கு ஆடியன்ஸாக வர வாய்ப்பு உண்டு. அடுத்த படம் இன்னும் வரல. அதே போல் இந்திய அளவில் உள்ள தமிழர்கள் அவர் சினிமாவுக்கு ஆடியன்ஸாக கூடுதலாக வர வாய்ப்பு உண்டு. மேலும் சீமானுக்கு இங்கே தமிழ்நாட்டில் 40 லட்சம் ஓட்டா எடுத்திருக்கிறாரு,
இந்த மாதிரி 35+ வாங்கியிருக்காரு.
35+ வாங்கியிருக்காருல. இந்த ஓட்டர்ஸ் மத்தியிலையும் விஜய் மேலே சிம்பதி வர வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த சிம்பதி தெளிவாக சீமானுக்கு அந்த அண்ணா மாதிரி சீமான் ஒரு பலமான ஒரு ஆளுன்னு தெரிஞ்சுட்டு தான் sivakarthikeyan நேற்று வந்து சீமானை போல்டாக வந்து நின்று பார்த்து ஃபோட்டோலாம் போட்டு சமூக வலைத்தளங்களில் உலகம் ஃபுல்லாக உள்ள ஈழத்தமிழர்கள் சிவகார்த்திகேயனை கொண்டாடுறாங்க. இந்தியாவில் உள்ள தமிழர்கள் சீமானை பார்த்ததுக்கு சிவகார்த்திகேயன் மேலே ஒரு அபிமானம் வைக்கிறாங்க. இந்த உதயநிதி ஸ்டாலின் நெருக்கடி இருக்குன்னு தெரிஞ்ச முறமும் sivakarthikeyan வந்து பார்த்துட்டாருன்னு சொல்லும்போது அதற்கு ஒரு ப்ளஸ் வந்து சினிமா ரீதியாகவும் சிவகார்த்திகேயனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிவகார்த்திகேயனும் விஜய் அந்த ஏரியாவிலலாம் நிறைய தண்ணீர் பந்தல் விஜய் மன்றத்தை சேர்ந்த சகோதரர்கள் வச்சுருக்காங்க. விஜய்க்கு அது பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கிறேன். தம்பி மோகன்தாஸ் வந்து சிவகார்த்திகேயன் மன்றம் சார்பாட்டு நிறைய தண்ணீர் பந்தல்கள் வச்சுருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அவரும் வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய இதுகளை சிவகார்த்திகேயன் பார்க்கும்போது இயல்பாட்டே சீமான சிவகார்த்திகேயன் பார்த்தது வந்து சிவகார்த்திகேயனுக்கு வந்து உலகத் தமிழர்கள் மத்தியிலே ஒரு பெரிய ப்ளஸ்ஸு.
நம்ம சிவகார்த்திகேயன் சந்திப்பும் நம்ம இப்படிதான் எடுத்துக்கணும். நார்மல் சந்திப்பா இல்லாம
நான் நார்மல் சந்திப்பாக கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் அரசியல் அது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிவகார்த்திகேயன் எல்லாத்துக்கும் பொதுவானவர் தான். ஆனால் சீமானே சொன்னார், என்னை சந்திக்கிறதுக்கு என் தளபதிகள் நிறைய தம்பிமார்கள் இருக்காங்க, நான் உங்களுக்கு சினிமா மார்க்கெட்டிங்கில் அது தேட்டர் எங்கே இருக்கனால பாதிக்குங்கனால வேண்டான்னு சொன்னேன். ஆனால் அதே மாரி சிவகார்த்திகேயன் வந்து சந்திச்சிருக்கிறாருன்னா சிவகார்த்திகேயன் இப்போ சிவகார்த்திகேயனுக்கு நான் கொஞ்சம் பாசிட்டிவானவங்கிறது ஒரு நேர்மையான ஒரு சிறைத்துறை அதிகாரிக்க மகன், அவர் நாட்டு நலனுக்காக உயிரை தியாகம் பண்ணவருங்கிற லெவலில் அவரோட மகன்கள் நாம் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் ஒரு 5-6 வருஷமாட்டே சிவகார்த்திகேயனுக்கு ப்ளஸ்ஸாக நான் சொல்லக்கூடியவன் தான். இந்த இடத்துக்குள்ளே அவர் மார்க்கெட்டிங்கில் சிரமம் வரலாம்னு தெரிஞ்சும் சீமானை போய் பார்த்தது உலக தமிழர்கள் மத்தியில் போல்டாக வந்து சீமானை பார்த்தாருங்கிற ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குது. அது அரசியலாக நான் முழுக்க எடுக்க விரும்பலை. அவர் சமூக பணியை இவர் மோகன்தாஸ் மூலமாக தினம் செய்வோம் ஒரு நற்பணியை, நாளும் செய்வோம் நற்பணின்னு அவர் நற்பணி நிறைய செய்துட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு இரவு பாடசாலைகளை பாராட்டுறேன், குருதி கடையை பாராட்டுறேன், அதே மாதிரி சிவகார்த்திகேயனோட நற்பணிகளையும் நான் பாராட்டுறேன்.
விஜயோட இடத்தை பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் சிவகார்த்திகேயனோட மூவ் எல்லாமே இருந்துட்டு வருது. இன்னையில சீமானோட சந்திப்பு வந்து விஜய்க்கு கோவத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது ஒவ்வொருத்தரும் தான் வளர்றதுக்கு தானே முயற்சி பண்ணுறாங்க.
பட் இங்க கூட்டணின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்குல்ல.
டாக்கு தானே போயிட்டுருக்கு. விஜய் அதை ஒன்றும் சொல்லலையே, அது பிகைண்ட் சீன் தானே போயிட்டு இருக்குது. நான் சீமான் தலைமையை எம்ஜிஆர் அண்ணாவை ஏற்றுக்கிட்ட மாதிரி நான் ஏற்றுக்கிறேன்னு விஜய் அனௌன்ஸ் பண்ணலையே. அப்போ சிவகார்த்திகேயன் போய் தேடி பார்க்குறாருன்னு சொன்னால் அது சீமானுக்கும் ப்ளஸ்ஸு சிவகார்த்திகேயனுக்கும் ப்ளஸ் தானே.
ஓகே, நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும் அதை.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும். விஜய் நான் தானே சொல்கிறேன், Vijay popular hero, no doubt, ரசிகர் பலம் இருக்குது, சமூக சேவைகள்லாம் செய்கிறாங்க, வீடெல்லாம் கட்டி கொடுக்குறதாட்டு அவர் பிஸியானு சொல்கிறாங்களா, அது நேற்று பேட்டியில் கூட பார்த்தேனே. பட் அவங்க நிலைப்பாட்டை சொல்லலை. நான் தனிச்சு நிற்க போகிறாரா 234லையும், அல்லது அண்ணாவுக்கு எம்ஜிஆர் மாதிரி சீமானுக்கு விஜய்னு போகிறாராங்கிறத அவர் தெளிவுபடுத்தலை. தெளிவுபடுத்தாத வரை நம்ம அதை அவரோட அரசியல் நிலைப்பாட்டை பேசுறது வந்து நம்மளா அவரை பார்வையற்றோர் யானையை பார்த்துக்கிட்டு பேசுகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி பார்வையற்றவர்களாக தான் நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து ஒருத்தர் பொசிஷனிங்னா என்ன, ஒரு பொசிஷன் பண்ணலைங்கிறது கூட தெரியாமல் தான் அவர் பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜயை பொறுத்தளவில் இது தொடர்பாக என்ன செய்தி வந்தாலும் லாபம், சிவகார்த்திகேயனை பொறுத்தளவில் இதோட என்ன செய்தி வந்தாலும் லாபம். அது பப்ளிசிட்டி நடிகனுக்கு தேவை. எந்த ஒரு நடிகனுக்கும் ஒரு அரசியல் தலைவர் பின்னாடி நிற்கிறது லாபம் தான்.
பேரறிஞர் அண்ணா பெருந்தகை பின்னாடி நின்னது மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு பெரிய மினிமம் கேரண்டியை கொடுத்தது. திமுக காரங்களாம் அவர் படத்தை தூக்கி விட்டாங்க. அவர் அண்ணா, உதயசூரியன், திராவிடம் அதெல்லாம் லைட்டாக பண்ணுவார். காமராஜெல்லாம் எதிர்க்க மாட்டார். அப்படி அவர் தன்மையில் மென்மையாக போயிடுவார். இப்போ sivakarthikeyan பாணி யாரையும் எதிர்க்காம seeman ஐ வந்து போல்டாக பார்த்துட்டார்ல, அதான் எம்ஜிஆருக்கு பாணி ஆரம்பத்தில். ஸோ இப்போ அவருக்கு அதில் ஒரு மினிமம் கேரண்டி கிடச்சிது. அப்புறம் அண்ணன் சிவாஜிக்கு வந்து காமராஜ் மத்தியிலையும் மாநிலத்திலும் அதிகாரம் இல்லாத போது எல்லாரும் அவரை டெசர்ட் பண்ணும்போது இந்த கிருஷ்ணவேணி அம்மாள்னு ஐயனார்னு ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெரிய லீடர், அவருக்கு மனைவி, அவங்களும் எம்எல்ஏ இருந்தாங்க கிருஷ்ணவேணி அம்மாள். அவங்க சொன்ன மாதிரி காலடியில் கிடந்தவங்களாம் துரோகம் பண்ணிட்டு போயிட்டான்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் அண்ணன் சிவாஜி வந்து உறுதியாக நிற்கும்போது சிவாஜிக்கு வந்து அந்த கட்சிக்காரங்க பெரிய பேக்கிங்காக இருந்தாங்க, படத்துக்கு அவங்க பெரிய பலமாக இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அந்த 71 to 75 வரை. அப்போ சிவாஜி 72ல் வந்து ராஜா நீதி பெரிய வெற்றி படம், பட்டியாட பட்டணமா வசந்தமாளி ரெக்கார்ட் பிரேக் படம், ஞானவெளி தவப்புதல்வன் பிளாக் அண்ட் ஒயிட் படம் பெரிய ஹிட்டு, தர்ம இங்கே மட்டும்தான் ஃபெயிலியர். 72ல் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு சாண்டோ ஐயா எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவருக்கு மார்க்கெட் வேல்யூவில் அவருக்கு கம்பெனி வெயிட்டில் அந்த நல்ல நேரங்கிற ஒரு யானையை மையமாக வச்சு வந்த ஒரு படம் மட்டும்தான் ஹிட்டு. அப்போ ஒரு மத்திய அரசு ரெண்டு அரசுகளை எதிர்த்து ஃபைட் பண்ணி நிற்கக்கூடிய ஒரு தலைவர் பின்னாடி நிற்கக்கூடிய ஒரு நடிகர்னு சிவாஜிக்கு பெரிய வேல்யூ இருந்தது. அது பெரிய கலைஞர், பெரிய ஒரு இது அடிஷ்னலாக ஒரு வேல்யூவாக இருந்தது. அது அவர் 75ல் காங்கிரஸ் கூட எமர்ஜென்சியில் சேர்ந்து கோட்டை விட்டார். பாக்கியராஜிக்கு மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணும்போது கூட ரெட்டலையில் அவர் நின்னார். பாக்கியராஜிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுத்து மக்கள் தலைவர் எம்ஜிஆரே தன் வாரிசுன்னு அவரை சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் ஏறி போனார். டி ராஜேந்தருக்கு ஒருதாய் சபதம், என் தங்கை கல்யாணி எல்லாம் அப்படியே கண்டினியூஸாக திமுக காரங்க ப்ரொஜெக்ட் பண்ணி அப்படியே ஓடிச்சு. அவருக்கு திறமை ப்ளஸ் இதுவும் வந்து ஓடிச்சு. அதே மாதிரி ராமராஜனுக்கு ஜெயலலிதா பக்கம் நிற்கும்போது வந்து மினிமம் கேரண்டியில் அவர் ஆறாம் வீரப்பனே ராமராஜன் படத்துக்கு 3 மடங்கு லாபம் வருது, பிஎன்சியில் ரஜினிகாந்தை தாண்டிட்டாரு ராமராஜன்கிற அளவுக்கு அது இருந்தது. பாட்டுக்கு நாடு அனிமேலாம் ஒரு ரஜினி ஒரு ராமராஜன் படம்லாம் வரும்போது மோசமாக விமர்சிக்கப்பட்ட படம் கூட சேலம் ஏரியாலாம் நிறைய தேட்டர் 50 நாள் போச்சு. அன்னைக்குள்ள காலகட்டம் ரஜினியை நம்பர் 1 சிட்டி அதர் ஸ்டேட் இதில் தான் இருந்துகிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக ராமராஜன் இருக்கும்போது அவருக்கு மார்க்கெட்டிங் வந்து ஏறிக்கிட்டு இருந்தது. இப்படி சரத்குமார் ராஜ்யசபா ஆனார், எஸ்எஸ்ஆர் எம்எல்ஏ ஆனார். இப்படி ஒரு அரசியல் தலைவர் பின்னாடி நிற்கக்கூடிய எல்லா நடிகர்களுமே லாபம் தான் அடைஞ்சிருக்காங்க. இது அவங்க ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்குதுங்கிறதான் ஒரு பார்வையாக நம்ம பார்க்கணும்.
seeman விஜய் சந்திப்பில் சிவகார்த்திகேயனுக்கு பலன் இருப்பதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இது சீமானுக்கு எந்த வகையில் பலன் அளிக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமானுக்கு ஒரு ப்ளஸ் தானே. அண்ணா மாதிரி இந்த சூழ்நிலையில் seeman உலக தமிழர்கள் மத்தியில் அவருக்கு சீமானுக்கு வெயிட்டேஜ் இருக்குது, இந்திய தமிழர்கள் மத்தியில் வெயிட்டேஜ் இருக்குது, தமிழக தமிழர்கள் மத்தியில் அவர் வாக்கெடுத்திருக்காருன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஹீரோ, வளர்ந்து வரக்கூடிய ஹீரோ, போல்டா சீமானே நடிகர்கள் என் தளபதிகள் நிறைய பேர் இருக்காங்க, மார்க்கெட்டிங்கில் பிரச்சனை வரும்னு சந்திக்காமல் இருக்கான்னு சொல்லும்போது ஒருத்தர் போல்டாக சந்திக்கிறாருன்னா அது சீமானுக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்குன்னு தான் நான் கருத்துறோம்.
ரெகக்னைஸ் தாட் ப்ராசஸில் எடுத்துக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம் அதை.
கண்டிப்பாக
இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி இந்த மேட்டரில் வந்து தன்னுடைய பர்த்டேக்கு வந்து எல்லாரும் புறக்கணிங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து உதவி செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த அரசியல் நகர்வை ஒரு அரசியல் விமர்சகரை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயம், பாராட்டத்தக்கது, வரவேற்கிறேன், வாழ்த்துக்கிறேன்.
நாம் தமிழ் கட்சியில் அனுபவமிக்க அம்பேத்கர் ராஜன் என்பவர் வந்து இணைஞ்சிருக்காங்க. அவர் யார், அவரோட பின்னணி என்ன, இது வந்து நாம் தமிழுக்கு கை கொடுக்குமோ?
கண்டிப்பாக கை கொடுக்கும். அம்பேத்கர் ராஜன் 2 சபை ராஜ்யசபா உறுப்பினரானவர், பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன் தெரிஞ்சவர், கன்ஷிராமோட அனுபவங்கள்லாம் மிக்கவர். கண்டிப்பாக அவருடைய ஆலோசனைகள் வந்து சீமானுக்கு வந்து பெரிய அளவு பலன் கொடுக்கும்.
ஓகே, இந்த எலெக்ஷன் நம்ம அதை பார்க்கலாம் அதை.
கண்டிப்பாக அவர் அதை சரியான முறையில் வழி நடத்துவார்.
சார், இன்னொரு பக்கம் கள்ளக்குறிச்சி டாபிக் தான் வந்து ரொம்ப ஹாட்டாக போயிட்டு இருக்கு. இது வந்து சட்டசபையிலே வந்து எதிரொலிச்சிருக்கு இன்றைய நாள்லேயே. இது வந்து திமுகவுக்கு பின்னடைவாக இருக்குமா இந்த மேட்டர் பொறுத்த வரைக்கும்?
திமுகவுக்கு இது ஒரு மைனஸ் தான். கள்ளக்குறிச்சி மேட்டர் திமுகவுக்கு பெரிய மைனஸ். திமுக ஆட்சி காலத்தில் நடக்கும்போது ப்ரொவிஷன் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து தங்களோட கடமையை சரியாக செய்யலைன்னு சொல்லும்போது திமுக அரசுக்கு பெரிய மைனஸ் தான்.
ஓகே, இந்த நடவடிக்கைகள்லாம் எப்படி பார்க்குறீங்க, ஸ்டாலினோட நடவடிக்கைகள்லாம் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணதுக்கு மேக்ஸிமம் என்ன செய்ய முடியுமோ அது செய்கிறாரு. டேமேஜ் தான்.
ஆனால் நம்ம கூட்டணி கட்சிகளும் நம்ம பார்க்குறோம்ல, இப்போ கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும் எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து இது மெத்தன் காவல்துறையோட அலட்சியம்ன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து தோல்வியை தானே காட்டுது. நம்ம இதை எப்படி எடுத்துக்க வேண்டியது?
கண்டிப்பாக ஃபெயிலியர் தான், ஃபெயிலியர் மைனஸ் தான்.
ஃபெயிலியர், டோட்டல் ஃபெயிலியர் தான் சார். ஒரு பக்கம் ஆட்சி மாறினாலும் காட்சி வந்து மாறவே மாட்டேங்குது. இது வந்து திட்டமிட்டு செல்கிறதா இது போன்ற பாதைகள்?
இது அவர் கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள் தான். இது இயல்பாக விபத்துன்னு தான் சொல்ல முடியும். எந்த அரசும் கள்ளச்சாராயம் சாவு நடக்கட்டுன்னா ஒரு அரசு நினைக்கும், எந்த அரசும் நினைக்க மாட்டாங்க. இது நடக்குது, அவங்களால அதை ப்ரொடெக்ட் பண்ணி சரியாக சேஃப்கார்ட் பண்ணி அதை ப்ரிவென்ட் பண்ண முடியலை. அது வந்து ஒரு லாக்கோனா தான்.
கள்ளக்குறிச்சி விஷயத்தில் மற்றவர்கள் கருத்தை பார்க்கும்போது சீமானோடைய கருத்து வந்து மாறுபட்டிருக்கு, நியாயமாகவும் இருப்பதாகவும் தெரிகிறது. இந்த கருத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
seeman கருத்தை நான் பாராட்டுறேன், வரவேற்கிறேன். அவர் அதில் வந்து இதை என்கரேஜ் பண்ணக்கூடாதுங்கிற பாயிண்ட்டை சொல்கிறாரு. ஷுவர், இது என்கரேஜ் பண்ணக்கூடாது. அந்த குடும்பத்தின் மீது உங்களுக்கு அக்கறை இருக்கும்னு சொன்னால் எவ்வளோ குடும்பங்கள் பாதிக்கப்படுது, அந்த குடும்பம் மேலே அக்கறை இருக்கணும், நாம் கூடன்னு சொல்ல. அது நீங்கள் பப்ளிசிட்டி இல்லாமல் அரசு வந்து ஏதாவது ஜென்ரலாக ஒரு ப்ரோக்ராம் போட்டு இந்த மாதிரி ஆதரவற்ற குழந்தைகள்னு ஒரு இதை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு இது செய்யணுமே தவிர, கள்ளச்சாராயத்தில் செத்து போனவன் குடும்பத்து குழந்தைக்கு 10 லட்சம் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு சொன்னால் ஒரு வருமானத்துக்கு வழி இல்லாதவன் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துட்டு போகிறது குடும்பத்துக்கு லாபங்கிற மாதிரி அது பல இதுகள் நம்ம அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போக விரும்பல. அந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலை வருது. ஸோ ஒரு நிர்வாகம் இதை தடுக்கணும். தடுக்கும்போது இதில் நிர்வாகத்தை குறை சொல்லும்போது அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நிவாரண நிதின்னு இதுக்கு வெளிப்படையாக செய்து பண்ணுறது வந்து seeman சொல்கிற கருத்து அதில் ஏற்புடையதான். பட் அவங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது ஆதரவற்ற குழந்தைகள் நிதின்னு வேறு ஏதாவது ஒரு வைடர் நெட்டில் கொண்டு வந்து அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும். அதே வேளையில் கள்ளச்சாராயம் கொடுத்து அதை விஷச்சாராயம் கொடுத்து செத்தவங்க குடும்பத்துக்கு பணம்னு சொல்கிறது வந்து அதை என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஊக்குவிக்க மாதிரி இருக்கும். அதில் seeman கருத்து தனித்தன்மையோடு நிற்குது, ஒரு தெளிவான ஒரு பார்வையோடு இருக்குது.